Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து fifty fifty all board number தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ ஓப்பன் ஆனோடனே ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன ரெண்டு நம்பருங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அதை தாண்டி வேறு நம்பர் வராதுங்கிற மாதிரியான கணக்குகள் தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் போகாது. நீங்கள் தெளிவாக படுத்துங்க. ஏன்னா நம்ம வந்து மற்றவங்க மாதிரி வந்து எக்ஸாக்டாக நம்பர் வச்சுருக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அப்படி எதுவும் ஒரு நம்பர் கிடையவே கிடையாது. உலகத்திலேயே எக்ஸாக்டாக வந்து வின்னிங் நம்பர் அப்படிங்கிறது நம்பரே ஒன்றுமே கிடையாது. அது அந்த சமயத்தில் அது எப்படி வந்து விழுகுதோ அதுதான் வின்னிங் நம்பரை தவிர மற்றபடி நீங்கள் தலைகீழ நின்று எடுத்தாலும் தலைகீழ நின்னாலும் கடவுளே வந்தாலும் அது சாத்தியமில்லை. அது திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்குற வரைக்கும் நிறைய பேர் ஏமாந்துட்டு தான் இருக்கீங்க. நிறைய பேர்த்த காசை கொடுத்து ஏமாறுறீங்க. தயவு செய்து சொல்கிறேன், அதை நம்பாதீங்க, ஏமாறாதீங்க. கணக்கு போட்டு ஓரளவுக்காவது நம்ம கண்டுபிடிச்சி நம்பரை கொண்டு வந்துட முடியுமே தவிர மற்றபடி நான் தான் கேரளா லாட்டரி ஏஜெண்ட்டு, நான் தான் கேரளா லாட்டரியோடைய மேனேஜர், நான் தான் உரிமையாளர், நான் தான் அடிக்க போகிற நம்பர்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம். தயவு செய்து யாரும் நம்பாதீங்க, சரிங்களா? தயவு செய்து நம்பாதீங்க. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. வின்னிங் நம்பர் அப்படிங்கிற ஒரு நம்பரே கிடையாது, சரிங்களா? அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அது வந்து நம்ம யூகமாக கெஸ் பண்ணி ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட முடியுமே தவிர மற்றபடி அதை வின்னிங் நம்பர் அதே நம்ம ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிடலாம். சி போல் வரப்போகுது, பி போல் வரப்போகுது, ஏ போல் வர, இதை வச்சு நம்ம ஈஸியாக கூட வின்னிங் எடுத்துடலாமே தவிர ஆனால் எக்ஸாக்டாக இந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு சொல்கிறது முட்டாள்தனம். தயவு செய்து அதை நம்பாதீங்க. இப்படி நம்பி ஏமாறாதீங்க. என்னை கேட்டால் நான் தான் சொல்லுவேன், சரிங்களா? ஏன்னா நமக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட முடியும். நான் விளையாண்ட வரைக்குமே, நான் சொன்ன வரைக்குமே நான் சொல்கிறேன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து அப்படியே வானத்துலேருந்து குதிச்சு வந்து இதை எடுக்கலை. ஏன்னா அதுக்கு இந்த அளவுக்கு இதில் மைண்டை செலுத்தி உள்ளே கொண்டு வரணும்னு இதில் விளையாண்டா மட்டும்தான் முடியும், இல்லைன்னா வேஸ்ட்டு. நீங்கள் நினைக்கிற புதுசாக வந்தவங்களுக்கு யாருக்குமே இது புரியவே புரியாது. இது விளையாண்ட அனுபவம் இல்லாதவங்களுக்கு இது புரியவே புரியாது, சுத்தமாக புரியாது. ஏபி வீடுனா என்ன, சி போர்டுனா என்ன, பாக்ஸ்னா என்ன, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சினா என்ன, இது எதுவுமே புரியாது, சரிங்களா? புதுசாக யாரும் உள்ளே வரவங்களுக்கு இது தெரியாது. இது வந்து நம்ம இது விளையாண்டுட்டு இருந்ததுனால பஞ்சாப்பு, டிஆர் இந்த மாதிரி நிறைய விளையாண்டதுனால நம்ம அதை சொல்கிறோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுக்கிற நம்முடைய அனுபவத்தை இங்கே ஷேர் பண்ணுறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நான் வந்து மாஸ்டருக்கு பெரிய சேனல் வச்சுக்கிறதுனால நான் வந்து வானத்துலேருந்துலாம் குதிக்கிறேன். நானும் அடிப்படையில் உங்களை மாதிரி ஒரு நம்பர் ரெண்டு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு ப்ளே பண்ணி தான் இந்த இடத்துல வந்திருக்கிறேனே தவிர மற்றபடி நான் அவ்வளோ வானத்துலேருந்துலாம் குதிக்கலை. நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அதே கஷ்டத்தையும் நானும் பட்டிருக்கிறேன். தோத்தா ஒரு மாதிரி இருப்பேன், ஜெயிச்சா ஒரு மாதிரி இருப்பேன், அவ்வளோதான். இது எப்பயுமே இருக்கிறது தான், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து வின்னிங் நம்பர் நிறைய பேர் ஃபேக்குங்க, பயங்கரமான ஃபேக் பண்ணுறாங்க. தயவு செய்து நம்பாதீங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அவங்களே ஒரு மெமோ எடுத்துக்கிறாங்க. அந்த எந்த இடத்துல கொடுக்குறாங்களோ அந்த அட்ரஸை ஃபுல்லாக போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு அதில் ஒரு சீல், எப்படின்னா இந்த சீல் கட்டையில் கே கேரளா லாட்டரி மேனேஜர்னு ஒரு சீல். இதெல்லாம் எங்கேயும் ஈஸி. இங்கே போனால் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு கொடுத்தா நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுத்தா ஒரு சீல் கட்டையை ரெடி பண்ணி கொடுத்தாரா பத்து நிமிஷத்தில். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சீல் கட்டெல்லாம் வேறு வேணுமா? ஏங்க படுத்துகிறாங்க. அப்படிலாம் ஒரு வாய்ப்பே கிடையாது. அப்படிலாம் எதையுமே வந்து கேரளா லாட்டரி சம்மந்தமான எதையுமே கையில் கிடையாது. எல்லாமே டாக்குமெண்ட்டு எல்லாமே ஆன்லைனில் தான் இருக்குது. இப்போ எப்படி இவன் தனியாக ஒன்று எழுதி கொடுத்தா மட்டும் உடனே இது ஆன்லைனில் இதாயிருமா?
பொய் எல்லாம் நம்பாதீங்க, தயவுசெய்து நம்பாதீங்க. அதுவும் நிறைய பேர் வடக்கு நண்பர்கள் தான் நிறைய பேர் இந்த வேலையை பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் கற்று வச்சுட்டு நிறைய வேலையை இந்த மாதிரி பண்ணுறாங்க. தயவு செய்து நம்பாதீங்க. அவங்கள பார்த்து நம்ம ஆளுங்களும் சேர்ந்து கட்டு நம்மளால் காசு சம்பாதிக்க முடியும், இருக்கிற ஃப்ராடெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. தயவு செய்து தயவு செய்து காலில் விழுகிறேன், நீங்கள் தயவு செய்து நீங்கள் விளையாடாட்டியும் பரவாயில்ல, காசை யார்ட்டையும் கொடுத்து ஏமாறாதீங்க. அவ்வளோதான் ஓப்பனாக சொல்லுவேன், சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நீங்களாம் உழைச்சி சம்பாதிக்கிற காசு அது வயிற்றுல அடித்தவங்களாம் உருப்பிட மாட்டான், அது நல்லாவே எனக்கு தெரியும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவலில் நமக்கு நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி பதினஞ்சு இதுதான் நமக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? அதே மாதிரி நூற்றி பதினெட்டுங்கிறது நமக்கு ட்ரா நம்பரு. அதே மாதிரி இந்த ரிசல்ட்டு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி முப்பத்தி எட்டு இதுதான் கொடுத்தாங்க. இது பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி இன்றைக்கி வின்னிங் நம்பர் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஓரளவுக்கு நம்ம கன்ஃபார்மாக நம்பர் கொண்டு வந்துட்டோம். கன்ஃபார்மாக ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நம்மளால் நான் சொன்ன மாதிரி அவங்க மாதிரி ஃபோர் டிஜிட் கொடுக்குறேன், த்ரீ டிஜிட் ஒட்டுக்கு கொடுக்குறேன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் கொடுக்குற நம்பர் நீங்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள், இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன், சரிங்களா? இதுதான் வந்து ஃபேக்ட். இது ஓரளவுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ப்ளே பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் அதோட இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பத்து பேர்த்துக்கு நம்பர் கொடுக்குறாங்க, பத்து நம்பர் கொடுக்குறாங்க. பத்து நம்பரில் இப்போ நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு பத்து பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பத்து நம்பர் கொடுக்குறாங்க. பத்து பேர்த்துக்கு பத்து நம்பர். எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு எஸ்சி பிசி விழுகும்ல, அவங்கள்ட்ட இந்த கமிஷன் வாங்கிக்கிறது. எப்படி எப்படிலாம் ஆளுங்க வேலை செய்கிறாங்க தெரியல. மூளை நீங்கள் எப்படியெல்லாம் நம்ம வந்து சுலபமாக பணம் சம்பாதிக்கணுமோ அதுக்கு எல்லா ரூட்டையும் பிடிச்சி வச்சுருக்காங்க. எல்லா ரூட்டையும் இப்படி பயன்படுத்தி வச்சுருக்காங்க. நான் நம்பர் தரேன்னு சொல்லி ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் போடுறது. யாராவது நாலு பேர் வந்தாங்க அப்படின்னா பத்து பேர்த்துக்கு பத்து விதமான நம்பர் கொடுக்குறது. பத்து பேர் பத்து விதமான நம்பர் ஏதாவது ஒரு நம்பராவது விழுகாது, விழுந்துடும். அப்போ என்ன பண்ணுறது, உடனே அவன்கிட்ட கமிஷன் கொடுத்து வாங்கிக்கிறது. இதெல்லாம் என்ன பொழப்பு, ஐயோ. இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது பண்ணிவிட்டு சாப்பிட்டு போயிடலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன சொல்கிறோன்னா முந்நூற்றி பதினஞ்சு நானூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி பதினெட்டு எட்நூற்றி முப்பத்தி எட்டு இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கணக்கு வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதை பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு இதை மேட்ச் ஆச்சு நடக்குது. இது வந்து நான் வந்து முழுக்க முழுக்க என்ன சொல்கிறேன்னா, நானும் வந்து உங்களுக்கு அவங்க கொடுக்குற மாதிரி நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை. இது வந்து நான் என்னுடைய விளையாட்டு நான் விளையாண்டா எப்படி கணக்கு எடுப்பேனோ அந்த கணக்கை தான் உங்களுக்கு கொடுக்குறேனே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நான் விளையாடுற காலத்தில் எப்படி கொடுப்பேனோ அதை தான் இங்கே எழுதி கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை. நான் விளையாண்டப்ப எப்படிலாம் நம்பர் எடுப்பேன், என்ன மாதிரி, நான் தான் சொல்லுவேன்ல உங்களுக்கு அடிக்கடி. எனக்கு என்னோடய கணக்கு வந்து என்னென்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி பதினேழு இதெல்லாம் நம்முடைய ட்ரிக் மெத்தேடு, அவ்வளோதான், சரிங்களா? அதான் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, அதெல்லாம் நிறைய பிரச்சனை வந்ததுனால நம்ம இதெல்லாம் பயன்படுத்துறதில்ல, சரிங்களா? அந்த மாதிரி நம்ம நிறைய ஓப்பனாக சொல்லுவோம். இந்த நம்பர் போடுங்க, இந்த நம்பர் போட்டிங்கன்னா இந்த நம்பர் இப்படி வரும், இதுதான் கீ நம்பர்னு எல்லாத்தையும் ஓப்பனாக உடச்சி சொல்கிறேன் அவங்ககிட்ட. இந்த மாதிரி தான் வருது, இந்த மாதிரி தான் கீ நம்பர்னு ஓப்பனாக சொல்லி தான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? நம்ம ரொம்ப இதுவே ஆறு நிமிஷம் ஆகி போச்சு, சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ரிசல்ட் என்ன ஆனாங்கன்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு எட்நூற்றி எட்நூற்றி முப்பத்தி எட்டு இது ஆடினாங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க, அந்த நம்பர் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதை வச்சு பேஸ் பண்ணி ஆடி பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. அதேங்க உழைப்பும் உங்களுடைய காசை மட்டும் நம்ம ஏமாற்றவே கூடாதுங்க. அது பாவத்துலேயும் பாவம், மிகப்பெரிய பாவம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அது நமக்கு விடவே விடாது. கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிற பணத்தை ஏமாற்றவே கூடாது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து நாற்பத்தி நாலு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து இருபத்தி அஞ்சு, பன்னெண்டு, அதே மாதிரி பதினொன்று. சரிங்களா? இதுதான் நமக்கு வந்து. இல்லை ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா, ஆறாம் நம்பர் வந்து கொஞ்சம் மூணு நம்பரும் பெண்டிங் நம்பர் இங்கே எடுத்தால் பரவாயில்லைங்க. அதான் ஓப்பனாக சொல்லிட்டு பதினாறு மாதம் எடுக்க மாட்டான். பட் பாப்பா இன்றைக்கி எடுத்தாலும் நல்லாயிருக்கும். எனக்கு ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருந்துகிட்டே இருக்கேன். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் நாலாம் நம்பருக்கும் உங்களுக்கு எட்டாம் நம்பர் பாருங்கள், நாலாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகுமா, எட்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகும், மாற்ற கருத்து இல்லை. சரிங்களா? அதனால் இது ரெண்டுமே ஹெவியான நம்பர், ரெண்டுக்குமே அதிகபட்சமாக நமக்கு செட் ஆகக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். அது செட் ஆகணும், அப்படி ஆக மாட்டேங்குது. அதான் முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு நம்பர் இப்போ வந்து வேறு டைம் ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றாவது மாதம் ரெண்டாவது மாதம் ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகி செட் ஆகிடும். ஆனால் இப்போ வரது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுக்கிற நம்பருக்கு நேர் ஆப்போசிட். அதாவது இப்போ நம்ம நாலாம் நம்பர் நம்ம ஆறாம் நம்பருக்கு ஒரு நம்பர் கொடுக்கணும், அது அப்படியே மாறி செட் ஆகுது. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். நம்ம நம்ம கொடுக்குற நம்பர் டேரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது, எடுக்கிற நம்பர் அது. அதனால தான் ஆல் போல் நாலு நம்பரு நாலு நம்பர் ரெண்டு நம்பர் ஓகேங்க நான் ஓப்பனாக வரேன், ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் இப்போ அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா நம்ம முதல்ல மாதிரி எடுக்கிற நம்பர் இப்போ வர்றதில்லை, இந்த பதினொன்றாவது மாதம் சுத்தமாக வரதில்லை. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி பவர் பாயிண்ட் நம்பர் பற்றி எவ்வளோ ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு, சி பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதே மாதிரி பத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஐம்பத்தி ரெண்டு, சி போர்டில் ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் இது மாதிரி. ஏன்னா டைம் ஆயிடுச்சு பாவம், நீங்கள் ரொம்ப நேரம் போர் அடிக்கக்கூடாது, உங்களால் வீணாக போயிடும். பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ரொம்ப என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த அன்றைக்கி ஜீரோவும் அஞ்சாம் நம்பரும் சேர்ந்தே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னா. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் அதுவும் மூணு நம்பர் பெண்டிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு பெண்டிங்கா, மூணு போர்டு பெண்டிங் ஜீரோ. அதே மாதிரி ஆறாம் நம்பரும் மூணு போர்டு பெண்டிங். சரிங்களா? அது கொஞ்சம் சரிக்கு சரியாக நிற்கிது. மற்றபடி எந்த நம்பர் கூட மூணு போர்டு பெண்டிங் இல்லை, எல்லாம் ரெண்டு ரெண்டு தான் இருக்குது. ஆனால் ஆறாம் நம்பரும் ஜீரோ மட்டும் சரிக்கு சரியாக மூணு போர்டு பெண்டிங் நிற்கிது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வச்சுக்கணும் வச்சிருந்துச்சுன்னா பாருங்கள். அதே மாதிரி என்னோட கணக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்க இன்றைக்கி, அதில் மாற்றமே இல்லைங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பர் வராமல் நமக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக கணக்கு வராது. சரிங்களா? திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, எந்த நம்பர் போட்டாலும் எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்து நிற்கிது, நமக்கு என்ன பண்ணுறது? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ தான் வருது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி ஆறு, ஜீரோ எழுபத்தி ஜீரோ முப்பத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி ஆறு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஜீரோ எழுபத்தி ஒன்று, ஐ ஐநூற்றி இருபத்தி எட்டு, அறுநூற்றி இருபத்தி நா இருபத்தி எட்டு, முந்நூற்றி எழுபத்தி ஆறு, அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? தயவுசெய்து கொஞ்சம் இது மாதிரி பார்த்துக்கிறதுக்குள்ள வருதா அப்படின்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, ஜீரோ மூணு, ஜீரோ ஏழு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, ஜீரோ ஏழு, எழுபத்தி எட்டு, இருபத்தி எண்பத்தி ரெண்டு, அதே மாதிரி எழுபத்தி மூணு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு, எண்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? நான் எப்போயுமே வந்து உங்கள்கிட்ட வளவளன்னு அறுத்து எதையும் பேசி நான் உங்கள்கிட்ட அறுக்க மாட்டேன். என்ன மேட்ரோ அதை மட்டும் சொல்லிட்டு போயிடுவேன். என்ன காரணம், இன்றைக்கி வந்து ஒரு இன்றைக்கி வந்து நமக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க. போகிறப்போ பார்த்தாக்கா பூராமே ஏமாற்று வேலையாக மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். சரிங்களா? ஏன்னா மற்றவங்கள யாரையும் குறி வச்சு இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம கேரளா லாட்டரி சம்மந்தமான வியூவர்ஸை மட்டுமே குறி வச்சு டார்கெட் பண்ணி செய்கிறாங்க அப்படிங்கிறதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கோடீஸ்வரன்லாம் கிடையாது. ஒரு கோடீஸ்வரனை கூட ஸ்பேம் பண்ணி இழுக்கிறாங்கன்னா அது வேறு பிரச்சனை. நம்ம விளையாடுறதே என்னங்க, நம்ம ஒரு ஐநூறுரூவாய்க்கு விளையாடுவோமா? காசு இருந்தால் ஐநூறுரூவாய்க்கு விளையாடுவோம், இல்லைன்னா நூறுரூவா, இரநூறு, முந்நூறு. நான் விளையாடுற காலத்தில் ரொம்ப இல்லை, ஒரு ஆயிரரூவாக்குள்ளங்கிறதே பெருசு. ஆயிரரூவாய்க்கு மேலே போச்சுன்னா நாலு பேர் சேர்ந்துக்குவோம், அஞ்சு பேர் சேர்ந்துக்குவோம், அதுதான் மேட்ரு. சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். அது மாதிரி நம்ம டார்கெட் பண்ணுறாங்கங்கிறது தான் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், வின்னிங் நம்பர் அப்படிங்கிற ஒரு நம்பரே கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்தாலும் சரி, பார்க்காம போனாலும் சரி, அதை பற்றி நான் கவலையே இல்லை. சரிங்களா? இது இல்லைன்னா அடுத்து வேலை இருக்குது, எனக்கு போய் செஞ்சிருவேன், வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், செஞ்சிருவேன், அதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் பணத்தை வச்சு ஏமாத்துறாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பாக போகுது. அதனால் தயவுசெய்து ஏமாறாதீங்க. நீங்கள் ஏமாறுறதுனால தான் அவன் ஏமாற்றலான்னு முடிவு பண்ணிட்டான். அதெல்லாம் திரும்ப திரும்ப இப்போ சொல்கிறேன், ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன், யாரும் ஏமாறாதீங்க. தயவுசெய்து எவனாவது நான் வின்னிங் நம்பர் தர்றேன்னா சட்டையை கப்புன்னு பிடிச்சிருங்க, கப்புன்னு சட்டையை பிடிச்சிருங்க, கொண்டு போய் கும்மு கும்முன்னு கும்மிடுங்க. அப்படி நம்பரே கிடக்கு தரவே முடியாது, கடவுளாலே தர முடியாது, நம்பாதீங்க. அதான் ஓப்பனாக சொல்லுவேன், நம்பவே நம்பாதீங்க. நான் மட்டும் இல்லை, ஆடவர் தமிழும் அதான் சொல்லுவார். நீங்கள் நான் சொல்கிற மாதிரியே தான் ஆடவர் தமிழா சொல்லுவார். என்ன சொல்லுவார்? நம்பாதீங்க ப்ரோ, நம்பாதீங்க ப்ரோன்னு தான் சொல்லுவார். சரிங்களா? அதான் அவரும் எல்லாருக்கும் சொல்லுவார், நானும் அதான் சொல்கிறேன், நம்பாதீங்க. யாரும் வின்னிங் நம்பரும் ஒரு நம்பர் கொடுக்கவே முடியாது. நம்ம கொடுக்குற கணக்கு வருதான்னு பாருங்கள், மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், அது மட்டும் தான் சொல்லுவோம். வரும், வராமல் போகாது. ஏன்னா நான் நம்பிக்கையோடு ப்ளே பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு நம்பராக எடுத்து கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல மனசோட எடுத்து கொடுக்குறேன். அந்த நல்ல மனசு அங்கே வேலை செய்யும், அவ்வளோதான். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.